செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
காலி சேர்களை பார்த்து கதறிய உதயநிதி ஸ்டாலின், காலாவதியாகும் திராவிடம், திமுக கோட்டையிலேயே ஓட்ட போட்ட மக்கள். இதை கேட்ட உடனே உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் இன்னொரு பெரிய அதிர்ச்சி செய்தி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்தே பார்த்துடுங்க. சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், காலி சேர்களை பார்த்து கதறிய உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்ற, காலாவதியான திராவிடம் அப்படின்னு சொல்ற, இவ்வளோ கடுமையாக திமுகவை பேச மாட்டியே நீ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இது நான் சொன்னதில்லை, சமூக வலைத்தளத்தில் வந்த வாசகம். நல்ல ரைமிங்காக இருப்பதனால அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து பார்த்தீங்கன்னா சரிந்து விடக்கூடாது, திராவிடமும் இந்த மண்ணிலிருந்து ஒழிந்து விடக்கூடாது, அது பலமாக இருக்கணும். ஏன்னா 2019 இருந்தே வந்து திமுகவும் திமுக கூட்டணியும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு வருது. இன்னைக்கு இருக்கின்ற சுச்சுவேஷன்ல திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு எந்த கூட்டணியும் பலமா இல்லை. அதனால தான் ஊடகம் ஒட்டுமொத்தமாக திமுக பின்னாடி நிற்குது, திமுக கூட்டணி பின்னாடி நிற்கிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சி வரிசையில் நின்றுக்கிட்டு ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கும். இப்போ எதிர்கட்சி பலமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஊடகத்தை காப்பாற்றுகின்றது எதிர்கட்சியா இருக்கும். அடுத்த முறை ஆட்சிக்கு வருண்டா எதிர்கட்சி, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருப்பதை என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாண்டா, உண்மையான செய்தியை வெளியிடலாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சி பின்னாடி நிற்கும் ஊடகம். ஆனா இன்னைக்கு திமுக திமுக கூட்டணிக்கு இருக்கின்ற பலம் மற்ற எந்த கூட்டணிக்கும் கிடையாது, எந்த கட்சிக்கும் கிடையாது. அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த முறை எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வருமா வராதா என்ற நிச்சயமற்ற சூழ்நிலை இருப்பதனால தமிழகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் இன்னைக்கு ஊடகம் வெளிப்படையாக பேச தயாரா இல்லை. ஆளுங்கட்சி கூட்டணியை பகைத்துக் கொள்வதற்கான மனநிலை ஊடகத்துக்கு கிடையாது. இப்படியே பலமா இருக்கணும். இப்படி பலமா இருந்து 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி திமுக திமுக கூட்டணியை வீழ்த்தணும். அப்படி எதிரி பலமா இருந்து வீழ்த்தப்படுகின்ற பொழுதுதான் இன்னைக்கு தமிழகம் எந்த அளவுக்கு திமுக தூக்கி பிடிச்சதோ அந்த அளவுக்கு திமுக மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை சுக்குநூறா உடையும். அதிமுக பாஜக கூட்டணியை தூக்கி கொண்டாடுவார்கள். அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்தால் வெற்றி பெற முடியாது. பாஜகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் தமிழர்கள். அதோட அதிமுக அவ்வளவுதான், ஜெயலலிதா பிறகு தலை தூக்காது அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதிமுக பலமாக தான் இருந்திருக்குது, பாஜகவும் நலமாக தான் வளர்ந்திருக்குது. அதனால்தான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இதுவரைக்கும் தோல்வியே காணாத திமுக திமுக கூட்டணி வீழ்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்துடன் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக வெற்றியை இந்த ஊடகமும் கொண்டாடணும், தமிழ்நாட்டு மக்களும் கொண்டாடணும், ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதை கொண்டாடிக்கிட்டு இருக்கணும்.
ஏன்னா இவ்வளோ பலமாக இருந்து இவ்வளோ செல்வாக்குடன் இருந்து அதிமுக கடந்த ஆட்சி காலத்தில் எந்த விதமான பெரிய போராட்டமும் பண்ணாமல் இன்னைக்கு 2026 தேர்தலை சந்தித்து திமுகவை வீழ்த்திருக்குன்னா இனிமே திமுக கிட்ட என்னடா பலம் இருக்க போகுது அப்படின்னு வந்து யோசிக்கணும். இனி திமுக அழிஞ்சது அழிஞ்சது தான். 2026 தேர்தலுக்கு பிறகு யார் தலைமை ஏற்றாலும் சரி திமுகவை காப்பாற்ற முடியாது. இத்தனை கூட்டணிகள் இருந்தும் திமுக தோல்வி அடைந்ததுன்னா எப்படா மீண்டும் ஜெயிக்கும் அப்படின்ற எண்ணம் உருவாகணும். அதனால திமுக வலிமையாகத்தான் இருக்கணும். ஒரு வலிமையான எதிரியை வீழ்த்துகின்ற போதுதான் அந்த வெற்றி உலகமே கொண்டாடும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் திராவிடம் காலாவதி ஆவதையும் விரும்பல, அதே மாதிரி காலி சேர்களை பார்த்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கதறுவதையும் நான் விரும்பல. ஆனால் இருந்தாலும் கள யதார்த்தத்தை நான் சொல்லணுமா இல்லையா? அதனால கள யதார்த்தம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
அறுபது சதவீதம், 48% இந்தியாவிலே முதலிடம் நம்முடைய தமிழ்நாடு.
இந்த நிகழ்வு எங்க நடந்தது என்று பார்க்கின்ற பொழுது செங்குன்றம், சென்னை ரெட் ஹில்ஸ். இது திமுகவுடைய கோட்டை, அதுவும் வட சென்னை. நம்ம சேகர்பாபு இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த பக்கம் தாதா. அவரை மீறி அங்க யாரும் அரசியல் பண்ணிட முடியாது. அங்க ஆவடி நாசரும் அதோட போச்சுன்னா நம்முடைய சேகர்பாபு அவர்களும் கூட்டு சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்தமாக சென்னையை குலுக்கிடுவாங்க, வட சென்னையை. ஆனா அந்த இடத்துல திமுகவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் துணை முதலமைச்சர், இளைஞரணி செயலாளர், அடுத்தது திமுக தலைவர், இப்படி பல்வேறுபட்ட பொறுப்புகளுக்கு அடுத்தடுத்து வரப்போகின்றவர். இன்னைக்கு துணை முதலமைச்சர் என்றால் அடுத்த 2026க்கு பிறகு அவர் தான் முதலமைச்சர். இப்பேற்பட்ட திமுகவுடைய முக்கிய புள்ளி பட்ஜெட்டை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றுகின்றார். ஆனா அங்க மக்கள் கூட்டமே இல்லை. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கொண்டு கிடக்கின்றார், இன்னொரு பக்கம் மக்கள் எழுந்து போயிட்டு இருக்காங்க. பல சேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலியா இருக்கிறது. இந்த சேரெல்லாம் பார்த்த பிறகு திராவிடம் காலாவதி ஆகி போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. சென்னை தான் திமுகவுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டையிலே வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சை கேட்க வரலன்னா திமுக பலமா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிந்து திமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் உச்சம் தொட்டு போச்சோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குது. அதற்கான காரணத்தை பின்னாடி சொல்றேன். இந்த கண்டன பொதுக்கூட்டத்துக்கு மக்கள் வரல, வெறும் காலி சேர்களா இருக்குதுன்னா காசு கொடுத்து ஆளை கூட்டுன்னு வரலையா? இல்ல காசு கொடுத்தோம் நாங்க வரல என்று நிராகரிச்சிட்டாங்களா? இல்ல காசு கொடுத்து எல்லாரும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருவதுக்கு லேட் ஆயிட்டு அங்க இருந்தவங்களாம் எழுந்து போயிட்டாங்களா? எதனால காலி சேர் இருக்கிறது? இந்த காலி சேரை பார்த்து வீராவேசமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்றார். ஒருவேளை சென்னை வாழ் மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை நம்பியே கிடக்கிறோம் நம்ம. ஆனா திமுக நம்மளுக்கு என்னையா பண்ணுச்சு? எப்ப மழை பெஞ்சாலும் சரி நம்ம வீடுகளில் தண்ணி வந்து தேங்கி போகுது.
திமுகவுடைய தலைமை குடும்பத்தில் இருக்கிறவங்க சென்னையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வீடு மாதிரி நம்ம என்ன பலமாக கட்டியிருக்கிறோம்? எப்போதும் தண்ணீரில் நம்ம கண்ணீர் சிந்துகின்ற கதையாக தான் இருக்குது. 4000 கோடின்னு சொல்கிறாங்க, 5000 கோடின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சென்னை வெள்ளத்தில் தானே முழுகுது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் திமுகவை ஆதரிக்கணும் அப்படின்னு மக்கள் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வரலையா? ஏன்னா உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் ஐயாவும் பேசுகிறாங்கன்னா அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் அல்லால கொள்ளால படுவாங்க. ஆட்களை சேர்ப்பதற்கு என்னென்னோ வழியெல்லாம் பண்ணுவாங்க. அரச பேருந்தெல்லாம் வந்து திருப்பி காசு கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அதே அரசு பேருந்துல கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து மெனக்கிடக்கூடிய திமுக அமைச்சர்கள், அதுலேயும் பாஜகவுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு கண்டன பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஆட்களை திரட்ட முடியலன்னா அமைச்சர்களால் வாக்கை மட்டும் போறதுக்கு எப்படி கூட்டத்தை திரட்ட முடியும்? இது திமுக சிந்திக்க வேண்டிய விடயம். இல்ல இதுக்குள்ள உட்கட்சி அரசியல் இருக்கிறதா? திமுகவிலிருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அவசர அவசரமாக கூட்டணும், எந்தெந்த இடத்துல யார் யார் பேசணும் என்கின்ற முடிவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குறுகிய காலத்தில் எடுத்தோம். அதனால தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு மக்களை வந்து பார்த்தா திரட்ட முடியல. ரெண்டாவது, கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற செய்தியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. ஏயா, திமுகவில் கீழ்மட்டம் வரைக்கும் பொறுப்பாளர் இருக்கிறாங்க. ஐடி விங்ஸில் சொன்னாவே போதுமே, அவங்கவங்க ஊராட்சி செயலாளர், அப்புறம் ஒன்றிய செயலாளர்லேருந்து எல்லா செயலாளர்களும் அவங்கவுங்க 10 பேரை கூட்டின்னு வந்திருப்பாங்களே. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் என்றாலே வந்து பரபரப்பாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களை திருப்திப்படுத்துவதை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திருப்திப்படுத்தினாதான் கட்சியில் இருக்க முடியும் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் சேலத்திலிருந்து ஒரு பொறுப்பாளர் வந்து கட்சி விட்டு வெளியேறினார். உதயநிதி ஸ்டாலினுக்கு துதிப்பாடிய நான் இன்ப நிதிக்கு வந்து போஸ்டர் ஓட்டணுமா அப்படின்னு சொன்னார். ஸோ அடுத்தடுத்த தலைமுறையை திமுக இருக்கிறவங்க எந்த அளவுக்கு குளிர்விக்கின்றார்களோ அப்பதான் அவங்க கட்சியில் நிலை பெற முடியும். அப்படி இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு கூட்டம் கூட்ட முடியலையா, இல்லை கூட்டம் வரலையா? மக்கள் சலிப்படைஞ்சிட்டாங்களா? சென்னை என்பது திமுகவுடைய கோட்டை, அந்த கோட்டையிலே காலி சேர்கள் என்றால் திராவிடம் காலாவதி ஆகுதுதானே என்ற அர்த்தம். இதெல்லாம் நான் கேட்கல, சமூக வலைத்தளத்தில் கேட்டிருக்காங்க. அதனால திமுகவினுடைய சரிவு தொடங்கி விட்டதா? இந்த சரிவுக்கு என்ன காரணம் தெரியுமா? திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் தான். எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. என்னப்பா உண்மையாகவே திமுகக்குள்ள உட்கட்சி பூசலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாகி கொண்டிருந்தது. நீங்க பாத்தீங்களா இல்லை என்று எனக்கு தெரியல. மேயர் பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் வியாசர்பாடியில் ஒரு பூமி பூஜை போடுறாங்க. எதுக்குடா என்று பார்க்கின்ற போது, இரவு நேர பாடசாலை, இரண்டாவது திறன் மேம்பாட்டு மையம், இவை இரண்டும் 30 கோடி ரூபாயில கட்டுறதுக்கு பூமி பூஜை போடுகின்றார்கள். ஆனால் இந்த பூமி பூஜைக்கு வியாசர்பாடி பகுதியினுடைய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் RT Sekar அவர்கள் வருகின்றார். அப்புறம் ஒன்றிய செயலாளர்களிருந்து பல கட்சி நிர்வாகிகள்லாம் வருகின்றார்கள். உடனடியாக மேயர் பிரியா இடத்துல சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் நடக்கிறது. எதனால வாக்குவாதம் நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னங்க ஒரு பூமி பூஜை போடுறீங்க, இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிட மாட்டீங்களா, மாவட்ட செயலாளர் கூப்பிட மாட்டீங்களா, அந்த அளவுக்கு நீங்க பெருசா ஆயிட்டீங்களா? நாங்க 50 வருஷமா 60 வருஷமா கட்சியில் இருக்கிறோம், நீங்க வெறுமனே 31 வயசு தான் உங்களுக்கு ஆகிறது, நீங்க மேயர் ஆயிட்டீங்கன்னா பெரிய ஆள் ஆயிட முடியுமா, எங்களை கூப்பிடணுமா இல்லையா, எங்களுக்கு மரியாதை அளிக்கணுமா இல்லையா அப்படின்னு கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டை பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மேயர் பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க, கேட்கவே இல்லை. பிறகு அண்ணே நான் ஒன்றும் சொல்லலனே, உங்களை அழைக்கணும் தானே, என்னத்தை அழைக்கணும், போஸ்டர்ல பேரே இல்லை அப்படின்னு சண்டை பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழகம் முழுவதுமே வந்து திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்குது. கூட்டணி கட்சிகளுக்கு கூட கீழ்மட்டத்தில் எந்த விதமான ஒருங்கிணைப்பும் கிடையாது. ஆனால் மேல் மட்டத்தில் வேண்டுமானால் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் இவங்கெல்லாம் நெருக்கமாக இருக்கலாம். ஆனால் கீழ்மட்டத்தில் கூட்டணி கட்சியினுடைய மேயர்களையும் துணை மேயர்களையும் பதவி நீக்கம் செய்வதற்கு நம்பிக்கையில்லா தீர்மானங்களை திமுகவுடைய கவுன்சிலர்களே கொண்டு வருகின்றார்கள். ஏன் திமுக கவுன்சிலர்களே வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேயர்களை வந்து பார்த்தீங்கன்னா பதவி விட்டு தூங்கணும் என்று சொல்லிவிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. இந்த மாதிரி உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தல் நடந்து முடிந்த பிறகு திமுகவுக்குள்ள கீழ்மட்டத்தில் இருந்தும் புகைச்சல், அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் இடத்திலும் புகைச்சல். அதனால கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. இது தலைமைக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைமை எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, ஒற்றுமையா இருக்கணும், மீண்டும் 7வது முறையாக வெற்றி பெற வேண்டும் என்று தலைமை சொல்லியிருக்குது. ஆனா யார் கேட்கறான்? அதனால தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் நம்ப முடியாது என்று சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான முடிவை எடுத்திருக்கிறாரு. இது முதல்ல காலியா சேர் இருந்தது பாருங்க, அதை விட உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்காக வேலை செய்வதற்கு 2 டீமை களத்துல இறக்குறாங்க. இதற்கு முன்பாக பிரசாந்த் கிஷோர் ஐபேக் நிறுவனமானது களத்துல இறக்குனாங்க இல்லையா? ஆனா இப்ப யாரை இறக்க போறான்னு கேட்டீங்கன்னா ஐபேக் நிறுவனம் தான். ஆனா நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகார்லேயே வந்து அவர் தேர்தலில் நிற்க போறாரு, அவர் வெற்றி பெற போறார் என்பதற்காக அங்க உழைச்சிட்டு இருக்கார். அதனால திமுகவுக்காக வேலை பார்ப்பாரா இனி பிரசாந்த் கிஷோர் என்கிற சொல்லும் போது கிடையாது. அந்த ஐபேக் நிறுவனத்தை இப்போ வழிநடத்தி கொண்டு இருக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷிராஜ் சிங். அவரையும் ஒப்பந்தம் செய்திருக்கிறது திமுக. அது மட்டும் கிடையாது, அப்புறம் ஷோ டைம் கன்சல்டிங் அப்படின்ற இன்னொரு நிறுவனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தனக்காக ஒப்பந்தம் செய்திருக்கிறது. இந்த ஷோ டைம் கன்சல்டிங்கினுடைய நிறுவனர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராபின் சிங் சர்மா. இந்த ராபின் சிங் சர்மாவும் ரிஷி ராஜேஷ் சிங்கும் இருவரும் இணைந்து 7வது முறையாக திமுக வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுக்க போறாங்க.
இந்த ரெண்டு டீமும் அதிமுக இடத்துல தான் 2024 செப்டம்பர்ல வந்து அணுகுனாங்க. ஆனா அதிமுக என்ன சொல்லிச்சோ தெரியல, இந்த ராபின் சிங் அவர்களையும் ரிஷிராஜ் சிங் அவர்களையும் திமுக கூப்பிட்டு எங்க கட்சிகளுக்காக வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு திமுக அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை பார்க்க வச்சிருக்கிறது. இது தொடர்பாக TK Elangovan அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னங்க ஆளுங்கட்சியா இருக்கிறது, இன்னுமா திமுக வழிநடத்துவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் வியூகம் அமைப்பதற்கும் வெளியிலிருந்து ஆள் வரணும், உங்க தொண்டர்கள் நம்பலையா, உங்க கட்சி தலைமையை நம்பலையா அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு வெற்றி பிரதானமானது, அதுக்கு யார் உதவுனாலும் சரி நாங்க அவங்கள அழைத்து வேலை வாங்குவோம், தலைமை முடிவு எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க திமுகவில். அது மட்டும் கிடையாது, அதிமுக இடத்துல போய் கேட்கின்ற போது அதிமுகவுடைய ஐடி விங்ஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராஜ சத்யன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு பேரும் உங்களிடத்துல தானே வந்து அணுகுனாங்க, அவங்க ரெண்டு பேரையும் கோட்டை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்க கட்சியில வியூகம் வகுப்பதற்கு எங்ககிட்டயே நிறைய பேர் இருக்கிறாங்க, எதற்குங்க வெளியிலிருந்து ஆளு, அதெல்லாம் தேவையில்லைங்க, திமுக வீழ்த்தத்துக்கு போய் வெளியிருந்து ஆள் வேணுமா அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. ஆனா திமுகவிலிருந்து வந்த இன்னொரு பதில் என்ன தெரியுமா? எதிர் இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சிக்கிவிடக்கூடாது, அதற்காகவே நாங்கள் அவங்கள எங்களுடன் வேலை பார்ப்பதற்காக ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம், எதிரியை வீழ்த்துவதில் இதுவும் ஒரு டெக்னிக்கு, இதுவும் ஒரு வியூகம் தான் அப்படின்னு திமுக வெளிப்படையாக சொல்லியிருக்குது. மொத்தத்தில் கட்சிக்காரனை நம்பலை, கூட்டணியை நம்பலை, ஆனால் வெளியிலிருந்து வருகின்ற ரெண்டு பேர் தான் திமுகவை மீண்டும் வெற்றி பெற செய்யணும், அதற்காக பல நூறு கோடி செலவு செய்திருப்பதாக ஒரு செய்தி, அதுவும் ஆதாரமற்றதில்லை, அதிகாரப்பூர்வமாக வந்திருக்குதுங்க. பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு தான் திமுக ஒற்றுமையாக இருக்குது, மக்களும் திமுக பக்கத்தில் அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அதனால தான் காலி சேரை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ பார்க்கலாம், ரெண்டு டீமை களத்தில் இறக்குது திமுக, ஆளுங்கட்சியாகவும் இருக்குது, அதிகார பலமும் இருக்கிறது. இதெல்லாம் இருக்கின்ற போது ஏழாவது முறை வெற்றி பெறுமா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இல்லை சமூக வலைத்தளத்தில் வந்த மாதிரி திமுக கூடாரம் காலாவதி ஆகிறதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.